திருச்சிற்றம்பலம். கண்காட்டும் நுதலானும் கனல் காட்டும் கையானும் பெண் காட்டும் உருவானும் பிறை காட்டும் சடையானும் பண்காட்டும் இசையானும் பயிர் காட்டும் புயலானும் வெண்காட்டில் உறைவானும் விடை காட்டும் கொடியானே. சக்கரம் மாற்கு ஈந்தானும் சலந்தரனை பிளந்தானும் அக்கரை மேல் அசைத்தானும் அடைந்து ஐராவதம் பணிய மிக்கு அதனுக்கு அருள் சுரக்கும் வெண்காடும் வினை துறக்கும் முக்குளம் நன்கு உடையானும் முக்கண்ணுடை இறையவனே. பண்மொய்த்த இன்மொழியால் பயம் எய்த மலை எடுத்த உன்மத்தன் உரம் நெறித்தன்று அருள் செய்தான் உரை கோயில் கண்மொய்த்த கருமஞ்ஞை நடமாட.